ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸு செய்யலான்னு யோசித்தோமா? சரி, ரவை மைதா இருக்குது, இதில் ஒரு ஸ்நாக்ஸு ரெடி. வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமாங்க. இதுக்கு ஒரு பேஷன் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் முக்கால் கப்பு தயிர் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு அந்த தயிர் இருக்கு இல்லையா, அதுக்கு கொஞ்சோண்டு இந்த கிண்ணத்தை அப்படியே அலசி அதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். பீட்டர் இருந்ததுன்னா அந்த பீட்டரில் கூட சுற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கைவிடாமல் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். தயிர் தெரியாமல் அந்த திரி திரியாக கூட இல்லாமல் நல்லா நுரைச்சிட்டு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சா? இதில் ஒரு கப்பு ரவைக்கு அரை கப்பு சுகர் எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஒரே அளவு தான், எல்லாமே ஒரே கிண்ணத்தில் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் எல்லாமே அந்த கப்பில் அளந்து தான் இதில் வச்சுருக்கேன். தயிர் ஊற்றின கப்பில் தான். ஆஃப் கப்பு தயிர், ஆஃப் கப்பு இல்லை முக்கால் கப்பு ஊற்றுங்க போதும். சுகர் வந்து ஆஃப். இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு முக்கால் முக்கால் கிண்ணம் சேர்த்துக்குங்க சுகரு. இப்போது அந்த சுகரை தூக்கி கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு, அதுக்கப்புறம் சோட்டா மாவு, அப்ப சோட்டா மாவு அது ஒரு சிட்டிகை. இப்போ இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு கிண்ணம் ரவை, இந்த கிண்ணத்தில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுத்திருக்கு. ரெண்டு ஸ்பூன் நெய், எல்லாமே அப்போ தான் ஒரே அளவாக கிடைக்கும். நான் கொஞ்சம் பாதாம் இருந்தது, அதனால் நான் பாதாமை நசுக்கி இதில் சேர்த்துக்கிறேன். முந்திரி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நட்ஸு என்ன நட்ஸு சேர்க்கணுமோ நம்மளுடைய விருப்பம்தான். நட்ஸு சேர்த்தா நல்லா தான் இருக்கும். தேங்காய் ஒரு மூணு பத்தை தேங்காவை மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கேன். கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி தண்ணி ஊற்றாமல் அரைச்சா இந்த மாதிரி பூ மாதிரி வந்துடும். இதை சேர்த்தாச்சு. இப்போது மைதா இல்லை கோதுமை மாவு. நான் வந்து மைதா தான் சேர்த்துருக்கேன். மைதா சேர்க்க விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறவங்க கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்க்கும் போது என்னென்னா அந்த கோதுமை மாவோட ஸ்மெல்லு வரும், மைதாலாம் அந்த இது இருக்காது. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணும் போது இது கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ரவா சேர்த்துருக்கோம்ல, ரவையில் வந்து கொஞ்ச நேரம் ஊற வைக்கும் போது கட்டியாக ஆரம்பிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதை வந்து ஒரு ஒன் ஹவர் இல்லை ஆஃப் அன் ஹவராவது கண்டிப்பாக ஊறி ஆகணும். ஊறட்டும் இது, அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்படி சப்போஸ் எடுக்கும்போது லூஸாக இருக்கிற மாதிரியே தெரிஞ்சுதுன்னா கூட கொஞ்சம் மைதா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அப்படியே வழித்து விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன் நான். மாவு பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு எவ்வளோ லூஸாக இருக்குன்னு. இப்போ இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து பார்க்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. மாவை எடுத்து நான் இந்த அளவுக்கு எனக்கு திக்னஸ் வந்திருக்கு. கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி தான் இருந்து நான் இன்னும் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். லூஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் மைதா சேர்த்துக்குங்க. மைதா சேர்த்து கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக ஆகிடும். இந்த மாதிரி நம்ம நல்லா கோதுமை மாதிரி மாதிரி ஆயிடுச்சா? இப்போது இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். நல்லா பெரிய உருண்டையாக நல்லா பெரிய உருண்டையாக இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி இந்த கல் மேலேயே தேய்ச்சிக்கிறேன். நான் இந்த மேடையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்டு தான் நான் செய்கிறேன். இந்த கத்தியில் ஒட்டுறா மாதிரி இருந்தால் ஒட்டுது, ஒட்டுறா மாதிரி இருந்தால் நெய் தடவிக்குங்க. ஓகேவா? பாருங்கள், எடுக்கும் போது இந்த மாதிரி, இல்லைன்னா கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது ஒட்டுது இல்லை, இந்த மாதிரி ஒட்டக்கூடாதுன்னா எண்ணெயை தடவிக்க வேண்டியதுதான். நான் கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன், அந்த எண்ணெயிலே கொஞ்சம் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள் ஒட்டலை.
இது வந்து இந்த ஷேப்பு தான் இல்லை, ஷேப்ஸ் வந்து இந்த ஹார்டின்னு, டைமண்டு இந்த மாதிரிலாம் இருக்குல்ல ஷேப் வரும். அந்த மாதிரி கூட நீங்கள் சப்பாத்தி திரட்டாமல் ரொம்ப மெல்லிசாக திரட்டிடாமல் நல்லா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு அந்த ஹார்டின் இது இருக்குல்ல அச்சு, அதை வச்சு வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா அழகாக சூப்பராக வந்துடும். குட்டீஸுக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்கிட்ட அது இல்லை, அதிகமாக செலவு பண்ண வேண்டாம், இருக்கிறத வச்சு செஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வாங்கலை. தேவை இருந்தால் வாங்கிப்போம். ஓகே, எப்பயுமே எந்த பொருளுமே தேவை அதிகமாக இருந்தால் வாங்கணும். வாங்கி வேஸ்ட்டாக அது ஒரு மூலையில் போட்டு வச்சுருக்கக்கூடாது. அந்த காசு இருந்தால் வேறு எதுக்காவது யூஸ் ஆகும். சரி, எண்ணெய் காயுது. எண்ணெய் காயும் போது நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததெல்லாம் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் போட்டுட்டு உடனே திருப்பாமல் கொஞ்ச நேரம் போட்டு அப்படியே விட்டுறணும். ஒரு சைடு வெந்து வரட்டும். ஒரு சைடு வெந்து வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடும் போட்டு திருப்பி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதை எடுத்துக்கலாம். எடுக்கும் போது சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் பொறுத்து ஆறிடுச்சுன்னா நல்லா ஹார்டாகிடும். உள் வெளியில் வந்து ஹார்டாக இருக்கும், உள்ளே வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கு இந்த மாதிரி கொடுத்தா அழகாக ஒன்று எடுத்து சாப்பிட்டா ஒரு ரெண்டு மூணு சாப்பிட்டுச்சிங்கனாலே ஈவினிங்கில் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வயிறும் ஃபில்லான மாதிரி இருக்கும். சும்மா பஜ்ஜி போண்டான்னு கொடுக்காம ஒரு டைம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்களேன், நல்லாயிருக்கும். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் Sowmiya ulagam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்நாக்ஸை செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெடி ஆயிடுச்சா? இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு இந்த ஸ்நாக்ஸு தாங்க நம்ம வீட்டில். என் பசங்களும் வந்த உடனே எடுத்து சாப்பிடுவாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கை கொடுங்க. லைக் கொடுத்தீங்கன்னா தான் நிறைய பேருக்கு போய் சேரும். கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. Okay, bye.